அன்பிச் சிறந்த உறவுகளே சொந்தங்களே வன்னியர் குலம் வன்னியர்குல சத்திரியர்கள் வன்னியர்குல சத்திரியர்களின் முதல் ஆன்மீக மாநாடு இப்பொழுது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வாராது வந்து மாமணியாய் வாடிய பயிருக்கு வான்மீகம் தரும் மழை என இன்றைக்கு இந்த ஆன்மீக மாநாடு வன்னியகுல சத்திரியர்களினுடைய மாநாடு உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை சத்திரியர்களும் இன்றைக்கு பல்லாவரத்தை நோக்கி திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குல சத்திரியர்களின் ஒற்றுமை வன்னியுல சத்திரியு ஒற்றுமை பெரும் சமூகமான சத்திரிய மக்களின் ஒற்றுமை வன்னியர் சத்ரிய மக்களின் ஒற்றுமை இந்தியாவின் தனிப்பெரும் சமூகம் சத்ரிய சமூகம் தமிழகத்தில் தனிப்பெரும் சமூகம் மூன்று கோடி மக்கள் உள்ள சத்ரிய சமூகம் ஒற்றுமை ஓதுக வன்னியர் ஒற்றுமை வன்னி குட சத்துரை ஒற்றுமை வன்னி குட சத்திரை ஒற்றுமை இந்த மாநாடையே எதற்காக நாம் எவ்வளவு மாநாடுகளை நட நடத்தி இருக்கிறோம் வன்னியர்கள் நடந்தால் நின்றால் மாநாடு பத்து கிராமம் சேர்ந்தாலே ஒரு பெரிய மாநாடு தடுக்கி விழுந்தால் வன்னியர்கள் மீதுதான் விழ வேண்டும் வன்னியர்களும் ஆன்மீகமும் பிரிக்க முடியாதது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா வன்னியர்கள சத்திரியர்களும் ஆன்மீகம் என்பது இணைவிரியாமல் இருக்கக்கூடியதுதான் சத்திரிய தர்மம் உலகத்தினுடைய அனைத்து அரசியலமைப்பு நடவடிக்கைகளுக்குமே இந்த சத்திரிய தர்மம் தான் வழிகாட்டியாக இருந்தது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா நல்ல ஒரு சொல்லுங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா சத்திரிய தர்மத்திற்கு சொந்தக்காரர்கள் யார் சத்திரிய தர்மத்துக்கு சொந்தக்காரர்கள் யார் ஆன்மீகத்தை நாடு முழுக்க உலகம் முழுக்க பரப்பியவர்கள் யார் மேடையிலேற்றிருக்கிறார்கள் ரிஷிகள் சித்தர்கள் மனாதிபதிகள் சான்றூர்கள் வன்னியகுல சத்திரியர்கள் இவர்கள் அனைவருமே இவர்கள் அனைவருமே இதைத்தான் வலியுறுத்திக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை ஆன்மீக தியாக வாழ்க்கையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆன்மீக தியாக வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் இதற்கிரு இதற்கென்று இருக்கக்கூடிய கோட்பாடுகள் மரபுகள் இவைகளை இந்த தனிப்பெரும் சமூகம் மறந்துவிடக் கூடாது வெற்றி முரசு கொட்டி வெற்றி முரசு கொட்டி நவரத்தனங்கள் பொறிக்கப்பட்ட தங்க சிம்மாசனத்திலே அமர்ந்து நாட்டை ஆண்ட குலம் எந்த குலம் குல சத்திரிய குலம் வன்னிய குல சத்திரிய குலம் மீண்டும் சொல்கிறேன் வெற்றி புரசு கொட்டி நவரத்தினங்கள் பொறிக்கப்பட்ட தங்க சிம்மாசனத்திலே அமர்ந்து ஆண்ட குலம் இன்றைக்கு இந்த ஆன்மீக மாநாட்டை நடத்துவது பொருத்தமானதுதான் ஏன் சொன்னால் இந்த தர்மத்தை மறந்து படை நடத்தி பாராண்ட படை தளபதிகள் நாம் யார் படை எனப்படும் பாராட்ட படைத்தலவதிகள் அப்ப படைத்தலவதிகள் என்று சொன்னான் யார் அரசாளல இல்லையா ஆ படைத்தலவதிகள் ஆண்டவர்கள் எல்லோருமே நாம்தான் மனுநீதியிலே சொல்லி இருப்பார்கள் பிராமணன் சத்ரியன் வைசியன் சூத்திரன் என்று சொல்லுவார்கள் பிராமணன் என்ன செய்கிறான் கோவில் பூஜை செய்கிறான் ஆலோசனை சொல்லுகிற இடத்தில் இருக்கிறான் சத்திரியர்கள் மட்டும்தான் படை நடத்து அரசு நிர்வாகம் செய்வது மக்களை காப்பது அந்த சத்திரிய தர்மத்துக்கு இணங்க நாட்டை அரவணைத்து மக்களை அரவணைத்து மக்களை காக்கின்ற தொழில் இந்த சத்திரியர்களுக்கு உரியது என்பதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார் வைசியர்கள் வணிக தொழில் செய்கிறவர்கள் அதே போல சூத்திரர்கள் கைவினை கலைஞர்கள் இதிலே அந்தந்த சமூகத்தை அந்தந்த பிரிவுகளுக்கு ஏற்ற வகையிலே சொன்னாலும் ஏற்ற தாழ்வுகள் பார்க்காமல் சமதர்ம சமுதாயத்தை வைத்து அற எல்லா சமூகங்களுக்கான வழங்கிய தர்மம் தான் சத்திரிய தர்மம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது முதலில் இந்த ஆன்மீக மாநாட்டிற்கு வித்திட்டவர்களை உழைத்தவர்களை இப்படிப்பட்ட பெரும் கூட்டத்தை வரவழைத்த அந்த ஆண் குழுவினரை நான் பாராட்ட இந்த பண்ணிருக்கிறேன் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் எதை சொன்னால் ஒன்றுபடும் எதை சொன்னால் இவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று கருதி ஆன்மீகம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக ஆன்மீகத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறவர்கள் அந்த நியாய நீதிகளை தர்மங்களை பராமரித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நம்ம சமுதாயத்தை பேசுவதற்காக குலப்பெருமையை பேசுவதற்காக பேசுவதற்காக அல்ல இந்த ஆன்மீக மாநாடு நம் பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது பெருமை பேச இவைகளை எல்லாம் மறந்து இந்த நிலைகளை எல்லாம் மறந்து அடிமைகளாக பஞ்சை பதாரிகளாக கல்வி அறிவு குறைந்து ஒழுக்க நெறிமுறைகள் குறைந்து எல்லா குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி தன்னிலை மறந்து தன்னிலை மறந்து நாம் திக்கத்தில் நிற்கிற இந்த சூழ்நிலையிலே தான் நீங்கள் இப்படிப்பட்டவர்கள் அடுத்தவர்களையே வாழ வைத்து அறவதைத்து நாட்டை வாழ வைத்தவர்கள் நீங்கள் வாழ முடியாமல் தவிர்ப்பதா அது உங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கத்தான் இந்த ஆன்மீகமானால் ஒரு தேவை ஒருங்கிணைக்கவா அல்லது ஒரு ஒன்றியத்தை ஒருங்கிணைக்கவா ஒரு மாவட்டத்தை ஒருங்கிணைப்பதா ஒரு மாநிலத்தை ஒருங்கிணைப்பதா இந்த தேசத்தை ஒருங்கிணைப்பது இந்த தேசத்தை ஒருங்கிணைப்பது இந்த உலகெங்கும் பரவி கிடக்கிற பேரினா அதுதான் சொல்லுது உலகெங்கும் பரவி கிடக்கிற பேரினா இன்றைக்கு பல பேர் மாற்றிக்கொண்டார்கள் இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம் உலகத்திலேயே உலகெல்லாம் பரவி கிடக்கிற ஒரே பேரினம் சத்திரிய பேரினம் சத்திரிய பேரினம் நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்க கிட்ட நாம கை நீட்டிட்டு இருக்கோம் எல்லாருக்கும் மனு இருக்கோம் மனு கொடுக்க சமூகமா நாம

எனக்கு முன்னாலே தொகுப்பாட குருஜான பேசுகிற பொழுது சொன்னார் நாமெல்லாம் யார் சேர சோழ சொல்லுங்க மறுபடியும் சொல்லுங்க சேர சோழ பாண்டிய பல்லவ சாளுக்கிய வம்சத்தினுடைய வழித்தோன்ற பல பேர் கேட்பா என்ன நீயே சேர நீயே பாண்டிய நீயே பல்லவனா

அரசியல் புரிய தான் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொன்ன அந்த மாநாடு அதை நடத்தி காட்டியது மாவீரன் குரு என்பதை நாம் மறந்து இன்றைக்கு என் கண் முன்னாலே ஏராளமான மாவீரர்கள் இருக்கிறீர்கள் என் கண் முன்னாலே ஏராளமான மாவீரர்கள் இருக்கிறீர்கள் தன்னிலை உணருங்கள் நான் குருவுடன் பழகியவன் குருவை அரசியலுக்கே அழைத்து வந்ததிலே எனக்கு தான் உயிர் நான் சொல்லுகிறேன் குருவை காட்டிலும் வீரம் தெரிந்தவர்கள் விவேகம் நிறைந்தவர்கள் இந்த சமுதாயத்திலே அதிகமாக இருக்கிறீர்கள் உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதுதான் இந்த ஆன்மீக மாநாடு உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதுதான் இந்த ஆன்மீக மாநாடு மீண்டும் மீண்டும் இந்த விழா குழுவினரை நான் பாராட்டுகிறேன் எதற்காக பாராட்டு அரசியல் சார்பற்ற முறையில் அரசியல் சார்பற்ற முறையிலே இந்த மாநாட்டை நீங்கள் நடத்துகிறீர்கள் ஐயா உங்க எல்லாருக்குமே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் இன்றைக்கு அரசியல் சார்பற்ற மாநாடு என்று புரிந்து கொண்டு வந்திருக்கிற பெரும் கூட்டத்தை நான் பார்க்கிறேன் இன்னும் பல அரசியல் கட்சிகளிலே சிதறி கிடக்கிறவர்களை பார்க்கிறேன் அவர்களுக்கு பல பேருக்கு இது புரியவில்லை விவரம் தெரியவில்லை ஆகவே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் தோழர்களே நாம் எந்த பொருத்திலிருந்து வந்தோம்

பிள்ளையாரும் முருகனும் சிவபெருமானின் பிள்ளைகள் என்று சொன்னால் சிவபெருமானிலே உருவாக்கப்பட்டவன் சிவனும் பார்வதியாரே உருவாக்கப்பட்ட சமூக அரிசி அவரும் சிவனின் பிள்ளைதானே அவருடைய வாரிசுகள் நாம் தானே இறை வம்சம் அதைத்தான் இந்த மாநாடு குறிப்பிடுகிறது இது இறை வம்சம் எந்த வம்சம் இறை வம்சம் நாம் இறை வம்சத்தை சேர்ந்தவர்கள் அதனாலே தான் தோழர்களை சொல்லுகிறேன் நம் நிலை நாம் உணராமல் ஆன்மீகத்தை பின்பற்றாமல் வழி தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிற பொழுது வழிகாட்டுவதற்கான மாநாடு வழிகாட்டுவதற்கான நோக்கர்களை நிறைவேற்றுவதற்கான மாநாடு வழிகாட்டுவதற்கான தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான மாநாடு சாதாரண மாநாடு நாம எல்லா இடங்களிலும் ஆண்டு இருக்கிறோம் அரசாண்டு இருக்கிறோம் ஆட்சி உறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு நாம் கடைபிடிக்க கூடிய அந்த சத்திரிய தர்மத்தை இன்றைக்கு எந்த ஆட்சியாளர்களும் கடைபிடிப்பது இல்லை எந்த ஆட்சியாளர்களும் கடைபிடிப்பது இல்லை நம்மால் உருவாக்கப்படக்கூடிய அந்த சத்திரிய தர்ம நிர்வாகத்திலே மூலமாகத்தான் நம்முடைய சத்திரிய தர்மம் காக்கப்பட்டு அனைத்து மக்களும் பாரபட்சமின்றி வாழ முடியும் அதற்காகத்தான் இங்கே ஜம்பு மஹாரிஷிக்கு ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை உருவாக்கத் தொகிறார்கள் எவ்வளோ எல்லா இடங்கள்லையும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது எல்லா கோயிலையும் இந்த பாத்திரமா எந்த கோத்திரமானா ஜம்பு மகரிஷி பத்திரம் ஜம்பு மகரிஷி பாத்திரம் சொல்லிட்டு ஜம்பு மகரிஷி எப்படி இருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அதுக்கு தான் இங்கே நீங்கள் உருவ படங்களை எல்லாம் அடைந்து நான் கருவ ராஜரிஷி அவர்களுடைய உருவ எல்லாம் நீங்கள் அடங்குகிறார்கள் ஆகவே நீங்கள் வழிபடக்கூடியத வரை வழிபடுவது இல்லை சடங்கு சம்பிரதாயங்களுக்காக ஜம்பர் மகா ரிஷி கோத்திரத்தை சொல்வதும் பெயரை சொல்வதும் இனிமேல் கூடாது உணர்ந்து சொல்ல வேண்டும் ஒரு குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் நீங்கள் இந்த தர்மங்களை எல்லாம் பின்பற்ற வேண்டும் சத்திரிய தர்ம தர்மத்தை பற்றி குடும்பத்திலே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் அந்த காலத்திலே இதிகாசங்களை பற்றியும் வரலாறுகளை பற்றியும் காவியங்களை பற்றியும் பெரியவர்கள் எடுத்து சொன்னார்கள் அதை நாம் கேட்டுக்கொண்டோம் ஆனால் இன்றைக்கு இதிகாசங்களையும் புராணங்கள் என்று சொல்லி ஒதுக்கி தள்ளுகிறோம் அது வரலாற்று உண்மைகள் இதிகாசங்களும் புராணங்களும் வரலாற்று உண்மைகள் மறுக்க முடியுமா வரலாற்று உண்மைகள் மறுக்க முடியுமா இன்றைக்கு கலை கோயில்கள் இருக்கின்றன சிற்பங்கள் இருக்கின்றன செப்பேடுகள் இருக்கின்றன கல்வெட்டுகள் இருக்கின்றன ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன அத்தனை ஆதாரங்களின் அடிப்படையை வரலாற்று சமுதாயமான புராண புராணங்களில் இருந்து மாறுபட்டு கடந்து அதனாலே தான் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் படை நடத்தி பாராட்ட இருக்கிறார் தெரியுமா இன்னைக்கு ஒப்படைகளை வைத்திருக்கிறது அரசு ஆனால் அன்றைக்கு யானைப்படை ராஜேந்திரனுடைய ராஜேந்திர ராஜேந்திர சோழனுடைய படையிலே அறுபதாயிரம் யானைகள் இருந்தன நம்ப முடியுதா யானை கட்டி சோறு போட முடியுமா அறுபதாயிரம் யானைகள் குதிரை படைகள் இருபது லட்சம் போர் வீரர்கள் சோழ சாம்ராஜ்யத்தினுடைய ராஜேந்திர சோழன் இவ்வளவு படைகளை வைத்திருந்தான் அந்த சத்ரி வம்சத்திலே குதித்த ராஜேந்திர சோழன் படையை நடத்தி கொண்டு செல்கிற பொழுது படை வீரர்களுக்கு சாப்பாடு போடணும் யானைக்கும் சாப்பாடு போடணும் குதிரைக்கும் சாப்பாடு போடணும் ஒரு பெரிய நிர்வாகத்தை நடத்தி அவன் இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகத்திலே பல்வேறு நாடுகளை வெற்றி கொண்டார் என்று சொன்னால் அவன் நம்முடைய ஆண்ட இனம் அல்லவா அது ஆண்ட இனம் அல்லவா நம்முடைய இனத்தினுடைய பெருமைகளை குலத்தினுடைய பெருமைகளை மறந்ததனுடைய விளைவு தொடர்ந்து நீங்கள் மறந்தீர்கள் என்று சொன்னால் சிதறி சின்ன போய் விடுவீர்கள் உரு போய் விடுவீர்கள் இந்த ஆன்மீக மாநாடு நல்வழி காட்டுகிறது ஆன்மீக பெரியோர்கள் நல்வழி காட்ட இருக்கிறார்கள் தந்திருக்கிறார்கள் ரிஷிகளும் சித்தர்களும் ஆடாதிபதிகளும் சான்றோர்களும் பள்ளி விபரத்தினுடைய சத்ரியர்களும் பெரியவர்களும் இன்றைக்கும் பல இந்த சமூகத்தை கட்டி காத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மறக்க முடியாது மறுக்கவும் முடியாது இன்றைக்கு மாபெரும் தலைவர்கள் இந்த சமுதாயத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவருடைய உரிமைக்காக அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்த காலையிலே கூட போராடித்தினுடைய வழி சௌமியா அன்புமணி அவர்கள் வருகிறார்கள் குத்து விளக்கினை ஏற்றி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள் ஆகவே இந்த மாநாட்டை பொறுத்த வரையிலே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நிகழ்வு துவக்க உரை என்பது உங்களுக்கு தெரியும் இந்த வன்னியகுல சமூகத்திலே எல்லா கிராமங்களையும் கடந்த நாற்பத்தை ஆண்டு காலமாக உள்ளே சென்று பயணப்பட்டு இந்த சமூகத்தை கட்டுக்குலையாமல் வளர்த்து வைத்திருக்கிறோம் நாம் மட்டுமல்ல இந்த பெருமையாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பெரியவர்கள் போராடி பல உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே நண்பர்களே இந்த சமூகம் அரசியல் சார்பற்ற முறையிலே பயணப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் ஒன்று திரண்டு ஓரணியிலே இருக்க வேண்டும் ஆன்மீகத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் அது மாத்திரமல்ல மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்திருக்கிறது வெற்றி மாநாடாக அமைந்திருக்கிறது இங்கே வரலாற்று சிறப்புமிக்க ஒன்பது தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள் எனக்கு பின்னாறை வரக்கூடியவர்கள் என்னென்ன தீர்மானங்கள் என்பதை உங்களுடைய பலத்த கரவுழிவுகள் அதை வாசிக்க இருக்கிறார்கள் ஆகவே இந்த மாநாட்டை முதல் மாநாட்டை வெற்றிகரமாக மாற்றிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்திலே இந்த மாநாடு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த இந்த ஒருவை நான் மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன் நன்றி வணக்கம் சத்ரியாஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.